சாங்னு வந்துட்டா எது ஹிட் ஆக போகுது எதுவுமே நமக்கு தெரியாது. இப்படி குறுக்க மறக்கமாக கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? என்னால் வெற்றி அடைய முடியும்னா கண்டிப்பாக யாருனாலையும் வெற்றி அடைய முடியும். அவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவங்கள பார்க்கும்போது அது ஒரு விதமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு. நீங்கள் எல்லாம் இருக்கீங்க எனக்கு. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்டெஃபன் சக்கராயா. ஸோ இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி என்னுடைய ஷோ நடக்க போகுது சிங்கப்பூரில். And it's happening in Suntec Engage Theatre. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் சிங்கப்பூரில். And it's my home coming show. என்னோட கான்சர்ட்டுக்கு வந்து it's 4 piece band and என் கூட வந்து ஸ்ரீனிஷா டேக் அலாங் பண்ணுறாங்க. வாங்க, வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
I love you too.
இப்படி குறுக்க மறக்கமாக கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? என்னுடைய ப்ரீவியஸ் ஷோவில் இருக்கிற எல்லாருமே வந்து எனக்கு டெஸ்டிமோனியலாக சொன்ன விஷயங்கள் என்னென்னா, நான் வந்து சோகமாக வந்திருக்கிறேன், டிப்ரெஷனாக வந்திருக்கிறேன், டிப்ரெஸ்டாக வந்திருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே வந்திருக்கிறேன். ஆனால் அவங்க கான்சர்ட் நான் அட்டென்ட் பண்ணும்போது I go home freely, I go home happily. Actually எல்லா சாங்ஸும் ஃபேவரட் தான் எனக்கு. ரொம்ப maybe close to my heart அப்படின்னு சொன்னால் நெசமாகிறேன்னு சொல்லலாம். அந்த way it was composed and நான் இருந்த அந்த மனநிலை, நான் கேட்ட அந்த ஸ்டாரி பேஸ் பண்ண ஒரு கம்போசிஷன் தான் நெசமாகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. நான் உன் அருகே நெசமாகிறேன், ஒரு பார்வை பார்த்தா உன் வசமாகிறேன், தூரம் போதும் கிறுக்கேத்துற, இந்த பாவ மனச ஏன் உசுப்பேத்துற. சாங்னு வந்துட்டா எது ஹிட் ஆக போகுது எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம இது ஹிட் ஆக போகுது, இது ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே செஞ்சது கிடையாது. நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், அது சடனாக ஹிட் ஆகும், சடனாக ஹிட் ஆகாது. இந்த உலகத்தில் வந்து யாரும் யாரையோட சிறந்தவனும் கிடையாது, யாரும் யாரையோட உயர்ந்தவனும் கிடையாது. அவங்க தொழிலில் அவங்க ராஜா, நம்ம தொழிலில் நம்ம ராஜா. ஸோ அந்த மாதிரி தான். மற்றபடி எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த பேஷனாக இருந்தாலும் சரி, கனவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்ம அதை அடையிற வரைக்கும் நம்ம அது ஓடிக்கிட்டே இருந்தால் நம்ம கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணிடுவோம். நெவர் கிவ் அப், அவ்வளோதான். என்னால் வெற்றி அடைய முடியும்னா கண்டிப்பாக யாருனாலையும் வெற்றி அடைய முடியும். இது வரைக்குமே நான் என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஃபஸ்ட்டு என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள நான் முகமுகமாக பார்க்க போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவங்கள பார்க்கும்போது அது ஒரு விதமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு. நீங்கள் எல்லாம் இருக்கீங்க எனக்கு சிங்கப்பூரில் அப்படிங்கிற ஒரு இது. அவங்கள சந்திக்கிறதுல எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது, அவங்களுக்காக இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஆர்டிஸ்டாக நான் என்ன கொடுத்துருக்குறேனோ அதை நான் லைஃப்பில் கொடுக்க போகிறேன்.